வாழ்வுக்கான போராட்டத்தில்
எழுகுது பார், எழுகுது பார். அரசு ஊழியராக நாம் அனைவரும் திரண்டிருக்கின்றோம். நமக்கு ஒரே குறிக்கோள்.
கோரிக்கைகள் முழங்க, கோரிக்கைகள் முழங்க.
எழுகுது பார். தமிழக அரசு, தமிழக அரசு, ரத்து செய், ரத்து செய். புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய், ரத்து செய்.
வெல்லட்டும், ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும். நீண்ட நாளைய கோரிக்கைகள், நீண்ட நாளைய கோரிக்கைகள்.
வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஊதிய முரண்பாடுகள் கண்டிப்பாக.
வெல்லட்டும், ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்.
நம்ம ஜாக்டோஜியோ சார்பில் தமிழகம் முழுவதும் இன்றைய தினம் மாவட்ட தலைநகரங்களில் எங்களுடைய நாலம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாபெரும் பேரணி என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் தமிழ்நாட்டினுடைய பிரதானமான கோரிக்கையான புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்திட வேண்டும். அதோடு ஊதிய குழுவின் முரண்பாடுகளை களைய வேண்டும். நிலுவைத் தொகை 21 மாத நிலுவைத் தொகை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி மாநிலம் முழுவதும் மாவட்ட தலைநகர் மாபெரும் பேரணி என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டுடைய சர்க்கார் எங்களுடைய கோரிக்கைகளை உடனடியாக நேரடியாக எங்களுடைய ஜாக்டோஜியோ அமைப்பினுடைய தலைவர்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். அப்படி நடத்தப்படவில்லை என்றால் வருகின்ற 8/5/2018 மாநில அளவில் இருக்கக்கூடிய ஜாக்டோசியன் சார்பிலே சென்னை மாநகரை முற்றுகையிடும் போராட்டத்தை நடத்த திட்டமிட்டுள்ளோம்.